இன்னும் நாலு மாதம் தான் இருக்கிறது. அதில் நாலு மாதத்தில் நிச்சயமாக நிறைவேற்றப் போவதில்லை, அறிவிக்கும் போவது கிடையாது. இவ்வளோ காலமாக மக்களை ஏமாற்றி, உங்களை ஏமாற்றி, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக மிக முக்கிய ஒரு செயல். அது ஓ சாதாரணமாக தமிழ்நாடு அடுத்த ஐம்பது ஆண்டுகள் முன்னேறும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அடுத்த இருபது ஆண்டுகளில் தமிழ்நாடு முன்னேறும். நமக்கு இப்போ வேண்டியது தரவுகள், மைக்ரோ லெவல் டேட்டா. இப்போ இருக்கின்ற தரவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலே வெள்ளையர்கள் எடுக்கப்பட்ட அந்த டேட்டா, அதை வைத்து தான் இப்போது இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டுமில்லை, உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கு இருக்கிறது. அறுபத்தொன்பது விழுக்காடு தமிழ்நாட்டில் கிடைக்கின்ற அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்ற வழக்கு. அந்த வழக்கிற்காகவாவது தமிழ்நாட்டிலே அறுபத்தொன்பது விழுக்காட்டிற்கு மேல் எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி இருக்கின்றார்கள் என்று நிரூபித்தால் தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பாதுகாக்கப்படும். இல்லையே அதை ரத்து செய்யப்படும். இவ்வளோ பாதிப்புகள் இருக்கிறது. ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. சமீபத்திலே கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒன்று சொன்னது ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டில் மத்திய அரசு மட்டுமில்லை, மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம், அதிகாரம் இருக்கிறது என்று ஒரு தீர்ப்பை கர்நாடகா உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. பீகார் உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கேட்டா, இன்னைக்கும் கேட்டா எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்கணும். எவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்று வேலை, எவ்வளோ பெரிய ஒரு சமூக நீதியின் துரோகி ஸ்டாலின் அவர்கள், திமுகவும். கணக்கெடுப்பு நடத்தினா தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயத்திற்கு கிடைக்கலையோ அந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்படும், கிடைக்கும். இப்போ நான் முதலமைச்சராக இருந்தேன்னா நான் முதல்ல என்ன பண்ணுவேன்? ஐந்து ஆண்டு காலத்தில் முதல் இரண்டு மாதம் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மக்களும் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று நான் கணக்கெடுப்பு நடத்துவேன். எட்டு கோடி மக்கள் இருக்கின்றார்கள், ரெண்டு கோடி குடும்பம் இருக்கிறது. அந்த ரெண்டு கோடி குடும்பமும் என்ன நிலையில் இருக்கின்றார்கள் கணக்கெடுப்பு முதல் ரெண்டு மாதத்தில் நடத்துவேன். நடத்தி, அதாவது எப்படின்னா, கணக்கெடுப்பு என்றால் ஒரு வீட்டுக்கு போகணும், ரெண்டு கோடி வீடு இருக்குன்னா ரெண்டு கோடி வீட்டுக்கும் மூன்று லட்சம் அரசு ஊழியர்கள், ரெண்டு மாதம் ஐநூறு கோடி செலவாகும். டேட்டா, மைக்ரோ லெவல் டேட்டா கம்ப்யூட்டரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த ஜாதியை சார்ந்தவர்கள், எந்த உட்பிரிவை சார்ந்தவர்கள், எத்தனை பேர், அவங்க வீடு சொந்த வீடா, வாடகை வீடா, ஓட்டு வீடா, குடிசை வீடா, கல் வீடா, வீட்டில் பாத்ரூம் இருக்குதா, கரண்ட் இருக்குதா, தண்ணி வருதா, வீட்டில் டிராக்டர் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, பைக் இருக்குதா, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் அரசு வேலை, எத்தனை பேர் தனியார் வேலை, என்ன சம்பளத்தில் இருக்கிறாங்க, இதெல்லாம் இது போன்ற எழுபது கேள்விகளை கணக்கெடுப்பு நடத்தி அதில் கம்ப்யூட்டரில் உள்ள போடு.
நாளைக்கு ஏதாவது ஒரு மீனவர் சமுதாயம் என்ன நிலையில் இருக்குன்னா பட்டன் அமுக்குனா ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை மீனவர்கள் பற்றி டேட்டா வந்துடும். எங்கெங்க இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, எத்தனை பேருக்கு போட் இருக்குது, எத்தனை பேர் குடிசையில் இருக்காங்க, எத்தனை பேர் படிக்கல வேலையில் இருக்காங்க, வன்னியர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ என்ன நிலையில் இருக்காங்கன்னு எல்லா டேட்டாவும் கம்ப்யூட்டரில் வந்துடும். மலைக்குறவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், பட்டியலின மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், கவுண்டர் சமுதாயம், எல்லா சமுதாயம், குறும்பர்கள் இருந்து அத்துணை சமுதாயங்கள் பற்றி வந்துடும், டேட்டா வந்துடும். இந்த டேட்டா வச்சு தான் அந்தந்த சமுதாயம் யாருக்கு கிடைக்கலையோ அவர்களுக்கு இடஒதுக்கீடு, சமூக நலத்திட்டங்கள், கடனை கொடுங்க, படிக்க வைங்க, வேலையை கொடுங்க, வேலைக்கு கடனை கொடுங்க. இதுதான் உண்மையான வளர்ச்சி. இந்த வளர்ச்சி தான் வேண்டும். இது வந்தால்தான், இந்த டேட்டா வந்தால்தான் தமிழ்நாடு வேகமாக முன்னேறும். அதை விட்டுட்டு நீ சும்மா நீ ஹைவேஸை கட்டிட்டு மால் கட்டிட்டு அந்த ஸ்மார்ட் சிட்டி, இன்டெலெக்சுவல் சிட்டி அதெல்லாம் கட்டணும்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சாதான் நீ அதுக்கு நீங்க தீர்வு கொண்டு வர முடியும். அது ஏன் உங்களுக்கு பயப்படுறீங்க ஸ்டாலின் அவர்களே? ஒரு கணக்கெடுப்பு நடத்துவதுக்கு என்ன பயம் உங்களுக்கு? என்ன கோழைத்தனம் அது? ஏன் கோழையா இருக்கீங்க இந்த விஷயத்துல? ஏன் எடுக்க மாட்டீங்க? இவ்வளோ பேர் கேட்கிறாங்களே, தமிழ்நாடு முன்னேறும் சொல்றாங்களே, தமிழ்நாட்டுக்கு இடஒதுக்கீடு இன்னும் கிடைக்கும் சொல்றாங்களே, தமிழ்நாட்டில் உள்ள மிக மிக பின்தங்கிய பட்டியலின மக்கள், பின்தங்கிய மக்கள் எல்லாம் தனிப்பட்ட முறையில் முன்னேற்ற முடியும் இந்த கணக்கெடுப்பு நடத்தினால். ஆனா ஏன் நீங்க நடத்த மாட்டீங்க ஸ்டாலின் அவர்களே? எவ்வளோ பெரிய துரோகம் நீங்கள் செய்கிறீர்கள் தமிழக மக்களுக்கு. மன்னிக்க முடியாத துரோகம்.